என்ன நாங்கள் நாங்கள் முடிச்ச நாங்கள் முடிச்சுட்டா நொட்டு நொட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
அப்புறம் இன்னமும்
என்ன
பொழப்பு அடிக்கிற பொழப்பாயிருச்சு.
அவனை முடிச்சதுக்கு அப்புறம் அடிச்சு அடிச்சு பழக்கமாகி போச்சு. அதனால அப்படி ஆயிடுச்சு.
சும்மா இதில் தான் அடிக்கிறியா?
என்ன பண்ண, ஏதோ அவனால முடிஞ்சதை செய்யறானே, அதனால சரி பெருமைப்படுங்க.
எங்க அதுக்கு
பெருமைப்படணுமா?
ஆமா.
சரி,
சரி, அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்டா.
என்னைக்கு பார்த்தது அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு தான் பார்த்தேன்.
எங்கள் ஏரியாவுக்கு வரமாட்டேன், நீ தான் கோடை கிழிச்சு வச்சுட்டு போயிடுறியே.
என்ன பண்ண, கோடை குளிச்சு வச்சாலும் வர வேண்டிய டயத்தை கரெக்டாக வந்துடுவேன்.
இந்த கோடை அடிக்கிறக்குள்ள நான் பட்ட பாடு வாங்குற பட்ட பட்ட பாடு எனக்கு தானே தெரியும்.
இந்த ஒரு நாளத்துக்கு மூணு வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா,
ஆமா, மூணு வருஷமா கேட்டு இந்த வருஷம் தான் சரி கண்டிப்பான முறையில் வந்தே ஆகிறேன்னு சொல்லி இன்னைக்கு மட்டும் வந்திருக்கு.
அதுக்கு போயாச்சு. ஆமா,
ஆமா, உண்மையிலே மனசுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு.
ம், உண்மைக்கு பெருமையா இருக்கு.
நீங்க நல்லா இருக்கீங்க, நானும் நல்லா இருக்கேன். ஆரம்பிச்சிருவோமா?
எங்கங்க வாங்க ஆரம்பிப்போம்? என்னைக்குதான் ஆரம்பிக்க மாட்டீங்க, என்னைக்காச்சும் ஆரம்பிப்போம்.
நீ இங்கே ஆரம்பிக்கிறியா வேற எங்கேயும் ஆரம்பிக்கிறியாடா?
இல்லைங்க, அந்த வண்டி உங்ககிட்ட தாங்க என்னைக்கு செட்டில் இருக்கு.
இல்ல இல்ல, வண்டி எங்கிட்டு போயிருது இல்ல. ஆமா, எங்கிட்டாச்சும் போற போக்குல போச்சுன்னு தெரிஞ்சுன்னா அப்புறம் அப்புறமா ஆச்சு.
ஏய், உங்க பாட்டி பேர் என்னது? உங்க பாட்டி பேர் என்ன? உங்க பாட்டி பேர் என்ன? சுந்தரம்மா.
இந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, முத முதல்ல ஐயா தேவர் மேலே பாடின சுந்தர அம்பான்னு ஒரு நாடக கலைஞர். முத முதல்ல தேவர் மேலே பாடின இவங்க பாட்டி தான் முத முத தேவர் மேலே பாடுனது. அவர் அந்த அந்த அம்மாவோட பேத்தி தான் இது. ஜோரா கைதுட்டுங்க. இப்போத்தான் காலமானாங்க, இந்த வருஷம் தானே காலமானாங்க.
இப்ப இப்பதான் பிப்ரவரியில
முத முதல்ல தேவர் தேவர் மேலே பாடினது இவங்க பாட்டி தான். அதுக்கு பின்னாடி தான் மத்தெல்லாம்.
நான் அவா கேசட் எல்லா பக்கமுமே பாடிக்கிட்டு தான் இருக்கு. சரி இருக்கட்டும், வாங்க ஆரம்பி.
அப்படியா?
ஆ, அப்படி சொல்லுங்க.
சந்தோஷம்.
அந்த பிள்ளைங்க கூட்டி வந்தாச்சு, அவங்க பேத்தியே கூட்டி வந்தாச்சு. என்னத்தா
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி,
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி,
கட்டழகி கையில் வந்தா
உன்னைய கடிச்சு திம்போமடி.
போச்சு போனே நடி, உன்னை ஒரு தடவை பார்க்கல தீஞ்சி போனே நடி, பார்க்காத நேரத்தில
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி. ஆஹா, எனக்குமா
ஊர் ஊரா மறந்தேடி பார்க்காத
ஊ ஊரூரா மரம் தேடி பார்க்காத பொண்ணே இல்ல.
அடி வரம் போல நீ கிடக்க உன்னை மிஞ்ச யாரும் இல்ல. அடி ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் புரிஞ்சுக்கணும். நான் ஒண்டி மட்டும் உன்னை சேர தாப்பால போட்டுக்கணும். அடி சிரிக்கும் சித்தாரியே
ஒத்த ரூபாய்க்கு சில்லறதாடி.
என்ன மாம்பழமே கண்ணத்தை பறிக்க விடு, இது நம்ம ஏன் கடலாம என்ன வேண்டிக்கிற வேண்டிக்கிறேன்.
ஆமா, கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி போடு போடு. மச்சான் பேரு மதுரே, நின்னு பாரு எதிரே, ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை குதிரை குதிரை. அல்ல நாலு ஆளு இவன் அழுத்தமான ஆளு, மிச்ச மீதி வேணும்னா உங்க லட்ச மச்சாங்கிட்ட கேளு. ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? அற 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 அற. ஏ குமரது குத்தா கொய்யா பழம் போலே.
எனக்கு பிடிக்காதமே, எனக்கு பங்காளி பிடிக்காது கொய்யா பழம்.
அதெல்லாம் கிடையாது, கொய்யா பழத்தை தின்னுட்டேன்.
கொய்யா
எப்ப
அட உனக்கு தெரியாது,
ஏய் அது முண்டை எலி போட்டுருச்சு, தின்னு
தின்னுட்டேன்.
அதனால
போட்டது பத்தல இன்னொரு கோட்டர். அறா ஆஹா லட்சம் அதை பார்த்துக்கிட்டே அடி. ஆமா, குளுக்கிறது குளுக்கிறதுக்கு இப்படி அடிக்கிறிய என்ன?
என்னங்க எங்க வாத்தியார் அப்படி சொல்லி கொடுத்துருக்காரு.
குளுக்குறதுன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்படி இப்படியே குளுக்கிறதுக்கு அடிச்சே உன் காலம் போயிரும் போ.
என்னடா இப்படி சொல்லி கேவலப்படுத்திருக்காரு. நீ
அவருக்கு தெரிஞ்சதை அவர் சொல்றாரு, ஏன்ட்டெல்லாம் கேட்கணும், நீ ஏன் கவலைப்படுற? அவர் சொல்றதை அவர் சொல்லிட்டு போறாரு.
வயிறு எனக்கு எரியுது இல்லையா?
உனக்கு ஐ மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு யாரா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. ஐ மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு யாரா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல கல்யாணத்தை சொல்லி புட்டா நேரில, அவன் கல்யாணத்தை சொல்லி புட்டா நேரில, நான் கை பிடிச்சி போக போறேன் ஊருல ஊருல, ஐயோ மீன் பிடிக்க போனேன் ஆத்துல ஒரு ஆறா மீன் மாட்டி.
உத்ரா ஏறி நன்னங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பழ தோப்பு தாண்டா போடு ஏறி நான் உழுப்பட்டுமா பழத்தை நானும் பறிக்கட்டுமா ஆமா பழத்தை நானும் பறிக்கட்டுமா விடாதே.
இருந்தாலும் உங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு வேற மாதிரி பண்ணணும்னு தோணுது.
என்ன படம் வருது?
என்னங்க பண்ணதே பண்ணிகிட்டே இருந்தால் நல்லாவா இருக்கும்?
என்ன? ஏ ஆமாங்க,
எப்போ பார்த்தா சாம்பார் சோறே சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
ஆமா, கொஞ்ச நாள் கறிக்குழம்பு சாப்பிடணும்ல.
கறி குழம்பு சாப்பிட்டுட்டு இருக்கியா?
இல்ல இல்ல
சோரட்டி வேணுமா?
சோறு வேணுமா?
இல்ல இருக்கு.
சோரட்டி
செவ ரொட்டியா?
ஏன்ட்ட செந்தட்டி இருக்கு வேணுமா? மொந்தட்டி மொந்தட்டி
செந்த தேத்து உன் மூஞ்சி வச்சுடா வண்ண.
தொடர்ந்து
உங்க எங்கள் மாமா வந்திருக்காருன்னு, அது என் கொழுந்தனார் வேற வந்து என் கொழுந்தனார் வேற வந்திருக்காரு.
என்ன உன் மாமா தான் என்ன? சரி, அவன் தம்பி தானே?
அவன் தம்பியா?
ஆமா ஆமா,
உண்மையிலேயே வா. உனக்கு தம்பியா எனக்கு என்ன வேணும்?
போலந்தே.
அப்பா I love you சொல்ல.
இல்லை அவன் மாமா மாற்றி சொல்லிடுவோம்.
ஆ
அண்ணனை இவ்வளோ நாளை பார்த்து வச்சு ஒட்டியாச்சு.
வாங்க வாங்க மச்சான், வாங்க மச்சான்.
ஒரு மூணு வருஷமா அண்ணனை வச்சு பார்த்தியாச்சு.
இருப்பா, அந்த பிள்ளை பேசிக்கிட்டு இருக்குல்ல.
இந்த துண்டு போடணும்ல, வெக்கப்படாம பேச.
இவரங்க மேடையில் டான்ஸாக நடிக்கும் பிரித்திகா சகோதரி அவர்களுக்கு தேளி கிராமம் சார்பாகவும் கோயில் வகையர் சார்பாகவும் பொன்னாடி போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
உங்களுக்கு
ஒரு நிமிஷம் இருனே, என்னன்னு தெரியாம இப்ப பொசுக்கு பொசுக்கு கையை தட்டிட்டு இருக்க.
என்ன? ஏய், அவர் எனக்கு மச்சான் வேணும்.
ஆ அப்போ அவருக்கு உனக்கு மச்சான் வேணும், எனக்கு என்ன வேணும்?
சகோதரி சொல்லிட்டு நான் தான்.
சகோதரின்னு எப்படி நீங்க சொல்லலாம்?
ஆமா மச்சான் வேணும்னா உனக்கு சகோதரி தான் வேணும்.
பங்காளி வராம, பங்காளி வந்தாதான் கரெக்டா இருக்கா?
எனக்கு முன்னாடி பற்றி கௌரவ பற்றிய ஊர் பொதுமக்களுக்கு என் சார்பாகவும் மற்றும் இசைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஏதோ அவசரத்துக்கு பிறந்திருப்பார் போல, அதனால என்ன பேச
ஆமா,
அது சரி, எல்லாரும் சொன்னேன், எங்க அமைப்பாளர் சொன்னியா?
என்ன மச்சான் அப்படி
நாடக அமைப்பாளர் ஏன்னா நாடகம் போட்டதுக்காட்டி அதுக்கு ஓயாம முந்நூறுக்கு பேர் அவர் சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? நான் ஓயாமையா சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்?
கேட்கவே இல்லையே.
லட்சு போ அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கணுமா?
என்ன லெச்சு போச்சா? தடுமை தடுமை பிடிச்சிருச்சு.
நான் நான் சொல்லவே இல்லை அப்படி. ஒரு நாள் ஒரு நாடக அமைப்பாளர் நீ பெரிய அதான் சொல்லிட்டே இருக்கணுமா?
நான் அப்படிலாம் சொல்லலைங்க.
நாடகம் கொடுத்ததோட பேச நாடகம் முடியா காசு ஆகணுமா போனோமா இருக்கணும்.
இஞ்சவரு தடுமை முடிச்சுக்கிச்சான், கொஞ்சோண்டு பொடி கொடுப்பியா?
சரி பொடி என்ன உனக்கு உனக்காண்டி மருந்தே தரேன். ஆமாம், உனக்கு வந்து வாசிச்சு வாசிச்சு டயர்டாக வேற இருக்கும்.
ஆமா ஆமா, ஏத்துமா
உனக்கு பூஸ்ட் எனர்ஜி ஏற்றுற மாதிரி. ஆமாம், அது மாதிரி உனக்கு தரேன். சரியா?
ஏத்து டார்லிங், ஏத்துடா.
இருக்கணும் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. உங்களுக்கு தப்பாட்டு பாட போகிறோம் கண்டிப்பாக உங்களுக்காண்டியே போடுவோமா?
தப்பால பாடுங்க, யாரும் இல்லாம போடுங்க போடுங்க.
என்ன இதில் போட? எந்த தப்பில் போட? கீழ் தப்பில் போடவா, மே தப்பில் போடவா, இல்லை எதில் போடணும்னு நினைக்கிறீங்க?
நீங்க உங்கள்கிட்ட வாங்க, அடுத்து நான் உங்களை வச்சுக்கிறேன். வேறீங்க
வச்சுக்கிறீங்கன்னா என்ன, என்னை கல்யாணம் முடிச்சு நீ வச்சிருக்கியா?
அவர் கீழ்த்தப்பால போடணும்னு நினைக்கிறாரு.
இல்லை மாமா, உங்கள்கிட்ட வந்த பின்னாடி அடுத்து இந்த பிள்ளைக்கு இருக்கு, பேச முடியாதுல்ல இப்போதைக்கு.
சரி.
உங்கள்கிட்ட வந்த பின்னாடி
ஏய், யாருக்கு யார் பேச முடியாது? ஏன்னா உன் சட்டமா?
ஆ அப்படி சொல்லு.
என்ன என்ன எப்படி நீ பேசக்கூடாது, நீ எப்படி சொல்லலாம்?
ஓ தார்பாய் கிழிச்சிரும் பார்த்துக்க, அமைதியா இருங்க.
ஏறே உன் தண்ணி பாக்கெட் தெறிக்க விட்டுப்படியே ஒழுக்கமா இருந்துக்க சரியா?
உனக்கு தாண்டி முண்டு லூசு.
ஓ நாடகன்றதுக்காண்டி உன் சட்டத்தை சவுடாக்கு பேசிட்டு இருப்பியா?
ஏன் நாடகம் கிடையாது,
அது எனக்கே வந்துட்டு நீ சட்டமா பேசிட்டு இருப்பியா?
ஏன் நாடகம் கிடையாது, யார் நாடகம் உன் தார்பாய் கிழிச்சிருவேன் பார்த்துக்க. உட்காந்துட்டேனா?
யார் நாடகமா இருந்தாலும் சரி, நான் பயப்பட மாட்டேன் சரியா?
ஆ சரி, நீ உங்கள்கிட்ட ஆடிட்டு வா.
இன்னைக்கு ஒரு ரவுண்ட் எனக்கு கிரிக்கால நான் என்ன ஆகும் மட்டும் பாரு.
பிரித்தியா பிரித்தியா,
பிரித்தியா சொல்லுங்க. லட்சுமணா
இவங்ககிட்ட நீங்க ஆடி முட்டு வாங்க, அப்புறம் இருக்கு.
என்ன பயமா? இல்ல பயமான்னு கேட்க.
பயம் அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு தெரியும். உன் தார்பாய் கிழிக்க பார்க்க தானே என்ன பார்த்துருவான் இவ்வளோ வாய்.
யார் வச்சது யார் தெரியுதுன்னு இப்ப பார்க்க போறேன். ஏற்கனவே வந்துருச்சு என்ன உண்மையா இல்லையா பார்க்கணும்.
சரி, உனக்கு எனக்கு ஒரு போட்டி வச்சிருவான்.
என்ன போட்டி?
என்ன போட்டி? நான் இப்போ சொல்ல மாட்டேல, இப்போ சொன்ன ஒரு உன் கூட்டம் அங்க இருக்கு.
இங்க உன் கூட்டத்தோட என் கூட்டம் தான் வர்க்கம் தான் அதிகமா உட்காந்துருக்கு. உண்மையா இல்லையா?
ஏ உன் கூட்டம் அங்க இருக்கு.
என் தாய்மார்கள் கூட்டம் தான் இன்னைக்கு அதிகமா இருக்கு.
உன் கூட்டத்தை கொலை கொலை போட சொல்ல பாப்பா, சொல்ல சொல்லு.
என் போட முடியே அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க தாய்மார்கள் கொலவப்படுங்கத்தா. இந்தா பாரு, இதுக்கு மேல இங்க பாரு, அப்படி மருந்த குடிடா. நீ நீ ஏன் இருக்க உயிரோடு?
இப்ப ஏன் கூட மகாளி எல்லாரும் சீட்டடிங்க மகாளி.
நீ என்ன இதுக்கு இருக்க கேட்டுட்டு இருக்கேன்.
எல்லாம் டெபாசிட் இழந்துரும் போல, ஒரு டெபாசிட் சீட்டடிங்க மகாளி. இறங்கிறாத, மாசமா வந்துருவா பாத்துக்க.
சரி, ஏதோ நீ சொல்லிட்டேன்னு ஆளுக்கு
யாத்து கண்டி கிளம்புதான் நிக்காது.
வண்டிக்கு தலைக்கு நூறுரூவா கொடுத்து உட்கார வச்சிருக்கியா?
தலைக்கு ஊர்லாம் சொந்தக்காரங்கம்மா, அப்படிலாம் கிடையாது.
இல்ல தலைக்கு நூறுரூவா கொடுத்து உட்கார வச்சிருக்காரா? அந்த சவுண்ட் விட்ட ஆளு ஒப்புல அப்படிதானே?
இப்ப நீ என்ன நூறு நாள் பார்க்குற எல்லாத்தையும் நூறுரூவா உட்கார வச்சிருக்கியா?
ஏய், என் தாய்மார்களா பாசத்துக்காண்டி உட்காந்துருக்காங்க தெரியுமா முத?
இது பாசத்துக்காண்டியா?
ஆமா, நாங்க சொன்ன வார்த்தைக்காண்டி எப்படி மறு நிமிஷம் நீ வந்து கேட்டு வாங்கினா, நான் கேட்காமே வாங்கினேன்.
ஆ இங்க கேள் பூனை, எல்லாரும் விடிய விடிய இவங்க தான் இருப்பாங்க.
அதான் மேட்ரு.
கொஞ்ச நேரத்தை அவங்க பாயை சுருட்டிட்டு போறோம், உன் தாறு பாயை கிழிஞ்சிரு பாத்துக்க.
பரவாயில்ல, என் பெண்கள் ஒரு பெண்கள், பெண்கள் தான் நாட்டோட கண்களே.
சரி, நீ எங்கிட்ட ஆடிட்டு வாங்க, அப்புறம் உனக்கு என்ன போட்டி வச்சுக்கிருவான்.
ஆமா வாங்க.
வர சொல்றேன், நான் இருக்கேன். இந்த பிள்ளை இன்னைக்கு விடுறதில்லை, நம்ம மேலே.
அவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, தேவையாம சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேங்கிறீங்க.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும். அதானையா?
சரி, தப்பாடுது. ரெடி ரெடியா?
ஏ வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், ஆத்தாவுக்கு வண்டியில நெல்லு வரும். ஏ வண்டி நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க, வைகையாத்து தண்ணி வரும், ஆத்தாவுக்கு வைகையாத்து தண்ணி வரும். விடாத, குச்சியை நழுக விட்டுறாத. டா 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 டா.
தப்பு கிழிஞ்சிர.
நன்றி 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 நன்றி.
ஆ,
சரி, வண்டி எவ்வளோ கூட்டுருமா?
தப்பாட்ட அடிச்சானே. உங்க உங்க மகளிர் தானே அடிச்சு, எல்லாரும் ஜோரை கை தட்டலாமே. ஆ, ஏன்னா நாலாயிரம் சம்பளம் ஆகிட்டு போறா, விடக்கூடாது.
ஏன்னா உங்க பெருமையை காப்பாத்திட்டு இப்படி உட்காந்துருக்கீங்க, என்னன்னு தெரியல. இருக்கட்டும்.
என்கிட்ட தப்பிச்சிட்டேன்.
சரி.
இங்க இன்னொரு ஆளை கொடுத்துருக்கேன், சானா மூனா. என்ன அவர் ஒரு சின்ன பழக்கம் எச்சியை மட்டும் வடி விடுவாப்புல, தள்ளி நின்றுக்க.
ஓ, எங்க அண்ணனை பத்தியா?
என் மா என் மாமி வருவாப்புல இப்ப பார்த்து சூதானம் பேசிக்க.
சரி, உனக்கே பயப்பட, உங்க மாமன் நான் பயப்படுவேனா?
ஓ உடனே தார்பாய் தான் பையன் கிழிச்சிட்டேன். என்ன என்ன அவர்கிட்ட ஒழுங்கா சூதானம் இருந்துக்க பிரித்தி, ஒளிஞ்சுக்க.
ஆ, வேணா எறும்பு குழியை பார்த்து ஒளிஞ்சுக்கிறவா? ஆமாம், வேற எங்கே இருக்குன்னு பாருங்க, போய் ஒழுங்கா ஒளிஞ்சுக்கிடுவோம்.
சரி கூப்பிடுங்க லாலா, கூப்பிடுங்க லாலா லா.